ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win குரல்லேருந்து நான் உங்கள் சோனியா. bigg Boss முடிய போகுது. ஸோ அதை பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்த நம்மளும் கடைசியாக சொல்லித்தானே ஆகணும். அதாவது பிஆர் ப்ரமோஷன்ஸ் பற்றி பேசுவோம். நம்ம இந்த ப்ரமோஷன் பண்ணுற விஷயத்த வந்து சேதுபதி சார் சொன்ன மாதிரி என்னதான் நம்ம ப்ரமோஷன் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அந்த படம் நல்லா இருந்தால் தான் அந்த படம் ஓடும், மக்களுக்கு பிடிச்சிருந்தா தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உண்மைதான். ஆனால் ஒரு ஒரு சின்ன ஒரு கூட்டம் உள்ளே போயிருக்கு. அதில் ஒரு சின்ன கூட்டம் வந்து முத்துக்குமரனுக்கு பிஆர் பண்ணுறாங்க. அது மறுக்க முடியாத உண்மைதான். பிஆர்னு இல்லை, அவங்க ஆசைப்படுற விஷயத்த வெளியே பளிச்சுன்னு சொல்லி அது ஏதோ ஒரு விதத்தில் பிஆர் மாதிரி தானே. அதே மாதிரி விஷாலுக்கு ஒரு கூட்டம், கூட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு நபர் போயிருக்காங்க அவரை டீ ப்ரமோட் பண்ணுறதுக்கு. எப்படி ஒரு விஷயத்த சொல்ல சொல்ல ஒரு கொஞ்சம் பேர், ஒரு பெரிய லெவலில் இல்லைன்னாலும் யாரும் மனசுலேயும் நமக்கு ஒருத்தரை பிடிக்குன்ற விஷயத்த மாற்ற முடியலன்னாலும் ஒரு சின்ன ஒரு தாக்கம் ஏற்பட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை ஒரு நெகட்டிவான இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா விஷாலை பற்றின ஒரு டீ ப்ரொமோஷன் அங்கே நடந்துகிட்டே இருக்குது. தர்ஷிகா எனக்கு என்னோட ஒரு one of my favourite contestant தான். பட் அவங்க இந்த லவ் கிரிஞ்சில் தான் வெளியில் போனாங்க. கொஞ்சம் கவனம் மாறிச்சு, கொஞ்சம் ஃபோக்கஸ் இல்லாமையும் கொஞ்சம் விஷால் மேலேயே டோட்டல் ஃபோக்கஸ் போச்சு. நானுமே பர்சனலாக எல்லாம் பேசினேன். எல்லாமே உண்மை ஒரு பக்கம் இருக்கட்டும். உள்ளே போனோடனே அவள் வந்து தன்னை சரிப்படுத்திக்கணும்னு உள்ளே போனோடனே அவள் சொன்னது, விஷால் உடஞ்சிட்டான், விஷால் அழுவுறான், நீ அழுவாத அப்படிலாம் சொல்லி நானும் நினச்சேன், என்ன அந்த பொண்ணு ரொம்ப ஜென்யூனாக இருக்கே, நமக்கு பிடிச்ச நம்ம விரும்பின ஒருத்தவங்க வந்து நமக்கு கிடைக்கலனாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு பொதுவான ஒரு நல்ல குணம். அது வந்து எல்லாருக்கும் மேலே இருக்காது, சிலருக்கு இருக்கும். அந்த அந்த சிலரில் ஒரு பொண்ணாக அந்த பொண்ணாக நான் பார்த்தேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா அந்த பொண்ணை வந்து அவன் வந்து பாசிட்டிவாக பேசுது. அவங்க கிட்ட போய் பேசும்போதும் சரி ஓகே ஒரு கிளாரிஃபிகேஷன், அதில் அவனுக்கு ஒரு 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 சரி விஷயங்கள் தோணி இருக்கும். உண்மைதான், அது 100% உண்மைதான். அதில் ஒன்றும் அவ சொன்ன விஷயத்தெல்லாம் பட் இப்போது ஒரு ரொம்ப ரொம்ப இயல்பான விஷயம்தான், ஒரு பொறாமை, ஒரு ஜெலசி, அது பெண்களுக்குரிய குணம். அதாவது அவங்களால வந்து பொறாமை இல்லாத ஒரு பொண்ணு வந்து பொண்ணாவே இருக்க முடியாது. பொறாமைன்றது எல்லாருக்குமே வரக்கூடிய விஷயம். பட் அது பெண்களுக்கு வந்து கொஞ்சம் மேலோங்கி இருக்கிற விஷயம். ஸோ அந்த பொறாமை தான் அங்கே போய் பார்க்கும்போது வெளியில இருந்தும் பார்த்துருப்பா அன்ஷிகாவோட விஷால் க்ளோஸாக இருக்கிறது. இப்போ இவ இருக்கும்போது இவ முன்னாடி அவன் க்ளோஸாக இருக்கிறான்றது விஷயத்த வந்து அவளால் ஏற்றுக்க முடியல. அதனால எவ்வளோ முடியுமோ அவங்கள பற்றின அவங்க ஒரு விஷயத்த நான் என்னவா பார்க்குறேன்னா, கண்டிப்பாக விஷால் மேலே தப்பு இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். விஷால் மேலே தப்பு இருக்குது. பட் இதை திருப்பி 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 இப்போ இந்த கடைசி ஒரு நாள் ரெண்டு நாள் காலகட்டத்தில் அதை திருப்பி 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 அடித்து சொல்லி ஒருத்தங்களை வந்து நெகட்டிவாக காட்டுறது வந்து அது அவளால் முடிஞ்ச இடங்கள்லாம் எப்படியும் கேமரா இருக்குது, நம்ம பேசுறது ஏதோ ஒரு இடத்துல யாரோடையோ பேசுறது வரப்போகுது. அவள் ஆளை செலக்ட் பண்ணி அவளையும் போய் போய் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அது வந்து எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துல அதை பதிவு பண்ணுவோம் பதிவு பண்ணுவோன்னு அவன் மேலே ஒரு நெகட்டிவ் இமேஜை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறா. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா விஷாலை வந்து நான் ரொம்ப ரியலாக பார்க்குறேன். ஒரு ஆணுக்குரிய குணம், அதுலேயும் அந்த சில ஒரு மென்மையான ஆண்களுக்குரிய குணம் வந்து ஆண்களுக்கு பொதுவாகவே பெண்களோட பேசுறது பழகிறது பிடிக்கிறவங்க தான் இருப்பாங்க. இல்லை சிலர் கொஞ்சம் அதிகமாக ஃப்ளர்ட்டிஷாக அப்படி இருப்பாங்க. அது ஒன்றும் ஃப்ளர்ட் பண்ணுறது, ஃப்ளர்ட்டி நேச்சர் இருக்கிறது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நேச்சுரலான ஒரு குணம் தான். அது தப்பாக ஒரு அசிங்கமாக தவறாக ஒன்று ஒரு ஏதாவது ஒரு விஷயத்த தவறு பண்ணி இல்லைன்னா ஒருத்தங்களை ஹர்ட் பண்ணுறது தான் தவறு. இது ரொம்ப நேச்சுரலான ஒரு அந்த ஏஜுக்குரிய ஒரு குணமாக தான் பாரு. சிங்கிளாக இருக்கிற ஒரு பையனுக்கு வந்து ஒரு குணம் தான் அது. அது ஒரு பெரிய ஒரு தவறான குணம்லாம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து அவன் வந்து அவகிட்ட சொல்லிட்டே இருக்கான், இல்லை இல்லை நான் லவ் பண்ணல லவ் பண்ணலன்றதை நிறைய இடத்துல பதிவு பண்ணா அவளும் எனக்கு அதெல்லாம் புரியுது, பட் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு சொன்ன நம்ம நிறைய இப்போ இந்த இவ்வளோ 104 நாட்கள்ல நம்ம நிறைய இடங்கள்ல அதை பார்த்துருக்கோம். அவ அதை மீறி அவ க்ளோஸாக பழகுனான். போய் இவள் தான் அவனை போய் ஹக் பண்ணா, இவ தான் அவகிட்ட எல்லா விஷயத்தையும், அதுவும் தவறு கிடையாது. ஒரு பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னா அவ ஓப்பன் அப் ஆகுறதும் அவ கொஞ்சம் எக்ஸ்பிரசிவாக இருக்கிறதுலையும் தவறு கிடையாது. விஷால் பண்ண தவறு என்னன்னா, அவ சொன்ன மாதிரி தான் வந்து அதை வந்து ரிசீவ் பண்ணாம ஒரு நோ சொல்லியிருக்கலாம், இல்லை நம்ம டிஸ்டன்ஸில் இருக்கலாம் சொல்லியிருக்கலாம். அதை பண்ணாம விட்டது தவறு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த ஒரு தவறுக்கு ஆமா கரெக்டு தான், மன்னிப்பு கேட்டாச்சு. அன்ஷிகா கூட தர்ஷிகா இருக்கும்போது இதே மாதிரி இருந்தப்போ பவித்ராவும் நிறைய பேர் வந்து அங்கே பாரு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாருன்னுலாம் சொன்னாங்க. அப்பவும் தர்ஷிகா அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் அப்போலேருந்தே விஷால் வந்து அன்ஷிகாவோட க்ளோஸாக தான் இருக்கிறான். இவ போனது அவனு இன்னும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டான். இப்போவும் அவன்கிட்ட அவ மேலே ஒரு ஜென்யூனான சாஃப்ட் கார்னர், தர்ஷிகாவை விட ஒரு அதிகபட்சமான ஒரு அன்பும் ஒரு அட்ராக்ஷனும் அவனுக்கு இருக்கு. அது என்னவா வேணா மாறலாம் ஃப்யூச்சரில். இப்போ பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு அது என்னவா வேணா மாறலாம், மாறாமையும் போகலாம், அப்படியே நட்போடையே இருக்கலாம். பட் அது ஒரு தவறுலாம் கிடையாது. ஆனால் அதை பார்க்க பார்க்க இவன் உள்ளே இருக்கிற அந்த வன்மம், ஒரு கிரட்ஜு, என்கிட்ட பேசுனீங்கன்னா அதை போய் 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 பதிவு பண்ணி அதை வந்து அவனை டேமேஜ் பண்ணுறான். ஏன்னா அவன் ரொம்ப ரியலாக அவன் விஷயத்த அவன் ஓப்பனாக எந்த இடத்துலையுமே மறைக்காம தான் தவறு பண்ணதையும் தவறுப்பான் பண்ணேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணுறவங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ரியலைஸ் பண்ணுறவங்க, அக்செப்ட் பண்ணுறவங்க தான் மனிதர்கள். அதுதான் ஒரு நல்ல குணம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, முத்துக்குமரனுக்கு எப்படியுமே ஒரு ஓட் பேங்க் இருக்குது. முத்துக்குமரனுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இருக்குது. Because அவங்க ரொம்ப ரொம்ப ப்ரில்லியன்ட், ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட் அண்ட் ரொம்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உள்ள ஒரு டீப் சவுத் தமிழ்லேருந்து ஒருத்தங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு சினிமா, இந்த கிளாமர் எதுவுமே தெரியாமல் வந்திருக்கிறவங்கள நம்ம எப்பவுமே சப்போர்ட் பண்ணியிருக்கோம், தூக்கி விட்டுருக்கோம். ராமராஜன் சார் காலத்துலேருந்தே அது நடந்திருக்கு. அப்படியெல்லாம் வந்து ஒரு இது இல்லாதவங்க யாரையுமே வந்து நம்ம அப்படி பண்ண மாட்டோம், நம்ம ஆடியன்ஸ் பொதுவாகவே. ஸோ அவனுக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இந்த பெஞ்ச் விஷயத்தில் வந்தீங்கன்னா ஃப்ரண்ட் பெஞ்சஸ் ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, ஃபோக்கஸ் இருக்கும், கோல் இருக்கும். அவங்க எப்படி வின் பண்ணிடுவாங்க, அவங்க வின் பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க கோலை ஃபிக்ஸ் பண்ணி தான் எந்த விஷயத்தையும் பண்ண போகிறாங்க. பேக் பெஞ்சஸ் வந்து அராஜகமாக இருப்பாங்க, பயங்கர கலாட்டா அராத்தா இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னை மாற்றிக்கிட்டு தனக்கு என்ன வேணுன்றதுல ஒரு ஷிஃப்ட், டப்புன்னு ஷிஃப்ட் ஆகி ஒரு ஃபோக்கஸில் போயிடுவாங்க. ஆனால் விஷால் மாதிரி மிடில் பெஞ்சஸ் இருக்காங்க. அவங்க தான் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஆட்கள் வந்து மிடில் பெஞ்சஸ் தான். தனக்கு என்ன வேணும்னு தெரியாது, தனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, பெருசாக வெளியே ஓப்பன் அப் ஆகி எதையும் ஸ்ட்ராங்காக சொல்கிற குணமும் கிடையாது, அராத்தும் பண்ண முடியாது, ஸ்மார்ட்டாகவும் ரொம்ப இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி மிடில் பெஞ்சஸை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் ஒரு அவங்களுக்கு ஓப்பன் அப் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு ரியலைஸ் ஆகிறதுக்கும் அவங்களோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் ஆளுங்க தேவை. ஸோ எனக்கு என் ஓட்டு வந்து விஷாலுக்கு தான். ஏன்னா I think they need more power. தோ அவன் மீடியாவில் இருக்கிற ஆல்ரெடி தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவனுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, க்யூட்டாக இருக்கான், அதெல்லாமே இருந்தாலும் அவன் தான் ஒரு உண்மையான நேச்சுரலாக ஒரு நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங்னா அதை நான் விஷால் தான் சொல்லுவேன். ஏன்னா அவன் ரொம்ப ரியலாக இருக்கான், அவன் எதையுமே மறைக்கலை, எல்லா ஃபீலிங்ஸும். பட் முத்துக்குமரன் மாதிரி ஆளுங்க வந்து எந்த ஃபீலிங்ஸ் வந்தாலும் அதை வெளியே காட்டிக்கவே போகிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு அவங்க இலக்கை அடையணும், அவங்க கோல் தான் முக்கியம். ஸோ அந்த ஒரு அடிப்படையில் நான் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டீ ப்ரொமோஷனை தள்ளி வச்சு கொஞ்சம் நான் சொல்கிற தாட்டை யோசிச்சு பாருங்கள். அது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, என்னோட வியூ அது, எனக்கு அதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சௌந்தர்யா, இந்த கப்பு சௌந்தர்யாவுக்கு போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அவளும் இன்னொரு மிக மிக ரொம்ப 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 ரியலான ஒரு பொண்ணு. நான் லைஃப்பில் ஓவியாவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, பட் இருந்தாலும் ஓவியாவை விட எல்லாரை விடையும் ஒரு ரொம்ப ரியலான, ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பிள்ளைங்க, நம்ம இப்போ பார்க்குற இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற பிள்ளைங்க, கோபம் உண்மை, வெக்கம் உண்மை, அந்த லூசுத்தனம் உண்மை, அந்த இன்னசென்ஸ் உண்மை, அவளோட எல்லாமே உண்மை. And she is very raw. So அந்த சௌந்தர்யாவுக்கு கப்பு போனாலும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஸோ இந்த லாஸ்ட் தருணம் வந்துருச்சு, ஜாக் போயிட்டாங்க, அதை பற்றி இதை பற்றி உள்ளே போனதில் நிறைய பேர் கொஞ்சம் நெகட்டிவாலாம் இருந்தாங்க. அதை எல்லாத்தையும் தவிர்த்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம மறந்துடுவோம். இப்போ இருக்கிற இந்த நான் 4 பேரா, ரயான், முத்துக்குமரன், சௌந்தர்யா, பவித்ரா, விஷால். இந்த 5 பேரில் I think Pavithra ரொம்ப நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, நான் யாருக்கும் இது பண்ணலை. பட் இருந்தாலும் எனக்கு இவங்க 2 பேருக்கு மேலேயும் ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் இவங்க 2 பேரை பற்றி சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறேன். இப்போ இருக்கிற இந்த பிக் பாஸ் மாதிரி நல்லவங்கள ரொம்ப பார்த்ததே கிடையாது. இந்த பிக் பாஸில் தான் ரொம்ப ரொம்ப ரியல், ரொம்ப ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நிறைய சண்டை, நிறைய கோவம், நிறைய விஷயங்களை நம்ம பார்த்தோம். பட் என்னமோ this Bigg Boss is become ஒரு மாதிரி ஒரு என்னமோ ஒரு தாக்கத்தை உருவாக்குது நமக்குள்ள. இந்த பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம லைஃப்பில் என்னென்ன விஷயங்களை கற்றுக்கணுன்றதும், நிறைய பேர் ரொம்ப இமோஷ்னலாக இருந்தாங்க, ரொம்ப பாண்டாக இருந்தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தைகள் வந்து நம்ம லைஃபுக்கு நிறைய நிறைய யூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் ஓப்பன் அப் ஆகாதவங்க ஓப்பன். இந்த வாட்டி நிறைய லெசன்ஸ், லைஃப் லெசன்ஸ் எப்போவுமே பிக் பாஸில் அது கிடச்சிருக்கும். பட் இந்த வாட்டி இன்னும் ஸ்பாட்லைட் போட்டு அந்த லெசன்ஸ் வந்து ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், எப்படி இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும். ஸோ இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் பிடிக்கலனாலும் நிறைய விஷயங்கள் வந்து நான் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு விஷயத்தை கன்வே ஆகிறத வச்சு, ஒரு ஒரு எண்ட் ஆஃப் வீக்கில் வந்து சேதுபதி சார் சொல்கிறத வச்சு அந்த கலெக்டிவாக பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பில் ஒரு மனிதன் வாழறதுக்கான நிறைய விஷயங்களை பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ லெசனாக கற்றுக் கொடுத்துருக்கு. So I want you all, முடிஞ்ச அளவுக்கு எல்லாராலையும் எல்லாமாவும் மாற முடியாது, எல்லா விஷயத்தையும் ஃபாலோவும் பண்ண முடியாது. நமக்குன்னு ஒரு தனித்தன்மையும் நமக்குன்னு சில மாற முடியாத குணங்களும் வயசும் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் அட்லீஸ்ட் சில விஷயங்களை மாற்றிக்கிட்டு, சில ஃபோக்கஸ்களை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு, உங்களுக்குன்னு ஒரு கோல் வச்சுக்கிட்டு லைஃப்பில் முன்னேறி சந்தோஷத்தோட நிம்மதியோடையும் எல்லாரும் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். So see you all next time in next video.